பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல், நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதற்காக ஆசையாய் தொடர்கிறேன். அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நாளும் ஆண்டவருடைய ஊழியத்தின் காரியங்களிலே, தெய்வத்துடைய சபைக்கடுத்த காரியங்களிலே, தேவனுக்கு அடுத்த காரியங்களிலே ஒரு திருப்தி வந்துவிடக்கூடாது. ஆண்டவர் நம்மை பிடித்ததற்கான ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்துக்காக நான் தொடருகிறேன் என்று சொல்லி உற்சாகத்தோடு கூட தொடர்ந்து முன்னேறி செல்ல வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் நான் நன்றாக ஜெபிக்கிறேன், நான் நன்றாக பிரசங்கிக்கிறேன், நான் சரியாய் ஆலயத்துக்கு போகிறேன், தசமபாகம் கொடுக்கிறேன், எல்லா காரியத்திலும் நான் சரியாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு திருப்தி வந்து நம்ம அப்படியே அமர்ந்து விடக்கூடாது என்று இதிலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் அத்தனை பெரிய ஊழியத்தை செய்த மூன்றாவது வானம் வரை எடுக்கப்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் அடைந்தாயிற்று என்று எண்ணாமல் எதற்காக நான் பிடிக்கப்பட்டேனோ அதற்காக ஆசையாய் தொடர்கிறேன். தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, உன்னை கர்த்தர் பிடித்திருக்கிறதற்கு ஒரு நோக்கம் உண்டு. உன்னை கர்த்தர் தெரிந்தெடுத்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. உங்களை கர்த்தர் இந்த பூமியிலே உங்களுக்கு ஆயுசும் ஆரோக்கியமும் கொடுத்து வைத்திருப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கம் நிறைவேற தொடர்ந்து இந்த விசுவாச ஓட்டத்தில் முன்னேறி செல்லுங்கள். இந்த விசுவாச ஓட்டத்தில் ஆண்டவர் வைத்திருக்கிற இலக்கை அடையும்படியாக பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த ஓட்டத்தை பொறுமையோடு கூட ஓடி அவர் பிடித்த அந்த நோக்கம் நிறைவேற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.